என்னது, அமெரிக்கா மொத்தமா முடங்கிடுச்சா? ஆறு லட்சம் பேருக்கு வேலை போச்சா? ட்ரம்ப்பால இங்க என்ன யூஸ்னே தெரியலையே. நிலைமை இதுதான். அமெரிக்க ஃபெடரல் அரசாங்கத்தின் ஷட் டவுன் இன்னையோட முப்பத்தாறு நாட்களை கடந்து அமெரிக்க வரலாற்றிலேயே மிக நீண்ட ஷட் டவுனா மாறியிருக்கு. ட்ரம்ப் முதல் முறை அதிபரா இருந்தப்போ முப்பத்தஞ்சு நாள் முடங்கினது தான் ரெக்கார்டு. ஆனா இப்போ அதை தாண்டிடுச்சுன்னா பாருங்க. பிரச்சனை என்னன்னா, மக்கள் காப்பீடு எடுக்க உதவும் வரி சலுகை. ஜனநாயக கட்சியினர் அதை நீட்டிக்க சொல்றாங்க. ஆனா ட்ரம்ப் தலைமையிலான குடியரசுக் கட்சியினர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. சாதாரண மக்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கிற இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நம்ம ஊர் அரசியல் மாதிரி தான். பதினாலு முறை வாக்கெடுப்பு நடத்தியும் அந்த நிதி மசோதா நிறைவேறல. காரணம் என்னன்னா, செனட் சபையில அறுபது வாக்குகள் தேவை. ஏழு ஜனநாயக கட்சியினர் மாறுநாட்டா ஷட் டவுன் முடியும். விளைவு, அமெரிக்காவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு பில்லியன் டாலர் அளவுக்கு இழப்பை சந்திச்சிருக்கு. இன்னும் ரெண்டு வாரம் நீடிச்சா பதினோரு பில்லியன் டாலர் நஷ்டமா? ஃபெடரல் வங்கி ஊழியர்கள் ஆறு புள்ளி ஏழு லட்சம் பேர் வேலை இல்லாம நிக்கிறாங்க. அத்தியாவசிய ஊழியர்களுக்கு கூட சம்பளம் இல்ல. ஒரு அரசாங்கத்தால சண்டை போட்டு ஒரு நாட்டோட பொருளாதாரம் இவ்வளவு முடங்குதுன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஷட் டவுனுக்கு யார் காரணம்? ட்ரம்ப் அரசாங்கமா இல்ல ஜனநாயக கட்சியினரா? உங்க கருத்தை மறக்காம காமெண்ட்ல சொல்லுங்க.